என்பதிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு சாதி பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறதுங்க. அந்த பிரச்சனை இந்த அளவிற்கு பூதாகரமாக ஆவதற்கான காரணம் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் பொதுமக்களை கேட்கிறேன். திமுக தரப்பு தான். திமுகவினுடைய தரப்பு தான் தமிழ்நாட்டில் இந்த சாதி பிரச்சனையை இந்த அளவிற்கு பூதாகரமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தல் பரப்புரையின் போது நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையில அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் ஒரு பாடலை பாடிவிட்டார். அந்த பாடல்ல ஒரு குறிப்பிட்ட சாதியை தாக்கி பேசுவதாக சில வார்த்தைகள் வருவதாக இன்னைக்கு சொல்றாங்க. அந்த வார்த்தைகள் வந்துட்டு கருணாநிதியை இழிவுபடுத்தி விட்டதாம். கருணாநிதியை தாக்கி பேசிவிட்டார் சாட்டை துரைமுருகன். அதே போல சீமானவர்களும் கருணாநிதியை தாக்கி அந்த பாடலை மேற்கோள் காட்டி பேசிவிட்டார். இதுவெல்லாம் திமுகவை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாய் போச்சாம். ஏன்னா சண்டாளன் என்ற அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சாட்டை துரைமுருகன் அவர்களும் சீமான் அவர்களும் பேசிவிட்டார்களாம். அந்த வார்த்தை சமூகத்தில் யாரும் உச்சரிக்க கூடாத வார்த்தை என்று ஒன்றுமில்லை. இதற்கு முன்பு ஆண்டாண்டு காலமாக இதே காலம் சென்ற கருணாநிதி அவர்களே பல இடங்களில் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். அவருடைய திரைப்படங்களில் வசனங்களாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். அன்றைக்கெல்லாம் அந்த வார்த்தை இவர்களுக்கு இனித்திருக்கும். ஆனால் இன்றைக்கு அதே வார்த்தையை காலம் சென்ற கருணாநிதி அவர்களை மேற்கோள் காட்டி அந்த வார்த்தையை பேசும் பொழுது இவர்களுக்கெல்லாம் கசக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாடல் என்பது அந்த மேடைக்கு புதிதல்ல, இந்த பாடல் என்பது சீமானுக்கு புதிதல்ல, இந்த பாடல் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு புதிதல்ல. இவர்கள் அந்த வார்த்தையை உச்சரிக்க கூடாது அப்படி என்றால் இவர்கள் முதலில் கைது செய்திருக்க வேண்டிய நபர்கள் யாருன்னு பார்த்தா அந்த பாடலை எழுதிய நபரை முதல்ல கைது செய்யணும்.
அந்த பாடலை பாடிய நபரை கைது செய்யணும். அந்த பாடலுக்கு இசையமைத்து வெளியிட்ட நபரை கைது செய்யணும். அந்த பாடலை ஆண்டாண்டு காலமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரை முதல்ல கைது செய்யணும். இதையெல்லாம் யாரு செய்யணும்? தமிழக காவல்துறை செய்யணும். தமிழக காவல்துறை செய்யணும் அப்படின்னா நான் மேற்கோள் காட்டிய இந்த நபர்கள் மீதெல்லாம் முதல்ல திமுகவை சார்ந்தவர்கள் போய் வழக்கு தொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு தானே அவமானம், உங்களுக்கு தானே மிகப்பெரிய அவமானம். உங்கள் தலைவரை இழிவுபடுத்தி பேசுவது இவர்கள். உங்கள் தலைவரை இழிவுபடுத்தி அந்த பாடலை மேற்கோள் காட்டி பேசுவது சீமானும் சாட்டை துரைமுருகனும். ஆனால் இந்த பாடல் யாரால் வெளிவந்தது? முதல்ல அந்த நபர் மேல இல்லையா நீங்க வழக்கு தொடுக்கணும்? ஏன் நீங்கள் அம்பை எய்தவனை விட்டுவிட்டு அம்பை பிடித்துக் கொண்டு ஆட்டம் போடுகிறீர்கள்? அம்பை பிடித்துக் கொண்டு நாடகம் நடிக்கிறீர்கள்? இன்று அம்புதான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. எய்தவர்கள் இன்று இருக்கின்ற இடம் தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களுடைய தடமே தெரியல. தமிழ்நாட்டில் அதிமுக என்ற இயக்கம் இருக்கா இல்லையானே தெரியல. ஆனால் அம்புகள் இப்பொழுது ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால எய்தவன் யாரானா இருக்கட்டும், ஏற்கனவே எய்தவன் காணாம போயிட்டான், இப்ப அம்புகள் ஆட்டம் போடுது. இந்த அம்புகளையும் உடைச்சு காணாம பண்ணிட்டோம்னா நாளைக்கு நமக்கு எதிரில் இங்க எவன் இருக்க போறான்? இன்றைக்கு 1000 தொடங்கி 5000 வரைக்கும் வாக்குக்கு பணம் கொடுத்து பெறுகின்ற நிலை இருக்கிறது. நாளைக்கு இது மாறிவிடும். கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் நமக்கு எதிரிகளே இல்லாத ஒரு நிலை தமிழ்நாட்டில் வந்துச்சுன்னா நம்ம ஏன் வாக்குக்கு பணம் கொடுக்க போறோம்? வாக்காளர்கிட்ட போயிட்டு தேதியில வாக்குப்பதிவு இருக்கு, அந்த தேதியில எல்லாரும் போயிட்டு வாக்கு போடுங்க சூரியனுக்கு அப்படின்னு சொன்னா போட்டு போறான். இன்றைக்கு இத்தனை அரசியல் கட்சிகள், இத்தனை தலைவர்கள் எதிர்கட்சியில இருப்பதால தானே நம்ம 1000 தொடங்கி 5000 வரை கொடுத்து வாக்கை பெற வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிலையை மாற்றணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்மை எதிர்க்கின்றவர்களின் குரல்களை எல்லாம் முதல்ல நறுக்கணும், நெரிக்கணும். இந்த வேலையை செஞ்சிட்டோம்னா நமக்கு எதிரிகளே இல்லை. இப்படி ஒரு கேவலமான இலக்கை நோக்கி தான் திமுகவினுடைய அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் பட்டியல் பிரிவில் குறைந்தது 60க்கும் மேற்பட்ட சமூகங்கள் இருக்கிறது. எல்லா சமூகங்களுக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயரை உச்சரிக்கவே கூடாது என்று சொல்லுவது எந்த விதத்தில் நியாயமாகும்? ஒரு சமூகத்தின் பெயரை சொல்லுவது அவமானம் என்று யார் சொன்னது? ஒரு சமூகத்தின் பெயரை குறிப்பிடுவதெல்லாம் அவமானம் என்றால் அந்த சமூகத்திற்கு பிறகு அந்த பெயர் ஏன் வைத்திருக்கிறார்கள்? எந்த சமூகமும் எந்த சமூகத்தின் பெயர்களும் இந்த சமூகத்தில் இழிவு அல்ல. அதை இழிவாக மதிக்கின்ற மனிதர்கள் தான் இழிவானவர்கள். அப்படித்தான் இப்பொழுது திமுகவும் அதே பறையர் சமூகத்தில் இருக்கின்ற ஒரு சில சாதி வெறியர்களும் இதை பின்பற்றி வருகிறார்கள்.
சண்டாளர் என்ற ஒரு சமூகம் இருக்கிறது தமிழ்நாட்டில். பட்டியல் பிரிவில் இருக்கின்ற 67 உட்பிரிவில் அதுவும் ஒரு சமூகம். அந்த சமூகம் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருக்காங்க, அந்த மக்கள் எங்கு வாழறாங்க, தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்கள்ல அந்த சண்டாளர் என்ற அந்த சமூகம் இருக்கிறது என்பது எனக்கு தெரியல. அப்படி ஒரு மக்களை இன்னும் நான் சந்திக்கல. ஆனா அப்படி ஒரு சமூகம் இருக்கிறது. 67 உட்பிரிவுகளை கொண்ட இந்த பட்டியல் சமூகத்துல சண்டாளர் என்ற ஒரு சமூகம் இருக்கிறது. நானும் அதை அந்த பட்டியல் பிரிவுக்குள்ள இருக்கின்ற சாதிகளின் பெயரை படிக்கும் பொழுது அந்த சண்டாளர் என்ற ஒரு சமூகம் இருப்பதை நான் படித்திருக்கிறேன். ஆனால் அந்த சண்டாளர் சாதியை கொண்ட மனிதர்களை இன்னும் நான் சந்திக்கல. ஆனா தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு பிரச்சனையை ஊதி பெரிதாக்கி சமூகத்தில் ஒரு பதற்றத்தை, ஒரு கேடுகட்ட கேவலமான அரசியலை எதற்கு செய்ய வேண்டும் இந்த திமுக? கருணாநிதி அவர்களை சாட்டை துரைமுருகன் மேடையில் பேசியது தவறாக கூட இருக்கலாம். கருணாநிதி அவர்களை சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேடையில் அந்த பாட்டை பாடி கேவலப்படுத்தி விட்டாராம். கருணாநிதி என்ன விமர்சனத்திற்கு உட்படாத தலைவரா? கருணாநிதியை யாரும் விமர்சனமே செய்யக்கூடாதா? கருணாநிதி ஆரம்பம் தொடங்கி முடிவு வரைக்கும் நல்லதை தவிர வேற எதையுமே மக்களுக்கு செய்யவே இல்லையா? ஈழத்துல 1.5 லட்சம் பேரை சுட்டு கொன்ற போது இங்க நாடகம் நடித்த மனிதர் தானே இந்த கருணாநிதி அவர்கள். ஈழத்துல அங்க சுட்டு கொன்றா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு இங்க இருக்கிற ஒரு சில அரசியல் உத்தம அயோக்கியங்கள் கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஈழப்போர் நடக்கும் பொழுது இந்தியாவினுடைய அரசு ஆயுத சப்ளை பண்ணுது இலங்கை அரசுக்கு. அந்த ஆயுத சப்ளை யாரை கொல்லுவதற்கு இந்திய அரசு பண்ணுது? தமிழர்களை கொல்லுவதற்கு இந்திய அரசு இலங்கைக்கு சப்ளை பண்ணுது. தமிழர்கள் என்பவர்கள் யார்? இந்த மாநிலத்தின் மக்கள். தமிழர்கள் என்பவர்கள் இந்த மாநிலத்தின் தொப்புள் கொடி உறவுகள். அவர்களை வீழ்த்துவதற்கு நீங்கள் இங்கிருந்து ஆயுதத்தை அனுப்பி லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கிறது இலங்கை அரசு. அதற்கு இந்திய அரசு உதவி புரிகிறது. அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற நீங்கள் அவர்களுக்கு உதவியாக நிற்கிறீர்கள். தமிழகத்தில் அப்பொழுது இருந்த திமுக அரசுதான் முற்றிலும் காரணம் இலங்கையில் அவ்வளவு பேரை கொன்று குவிப்பதற்கு. ஆயுத சப்ளை செய்வதை நீங்கள் நிறுத்துங்கள் என்று மத்திய அரசுக்கு இந்த முதலமைச்சர் அவர்கள் அழுத்தம் கொடுத்திருந்தால் அன்று கண்டிப்பாக மன்மோகன் சிங் அரசு சற்று அதிர்ந்திருக்கும், பின்வாங்கி இருக்கும். இலங்கையில போர் நடந்தா இவர் என்ன இந்திய நாட்டோட பிரதமரா? இவர் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், இவர் என்ன பண்ணிட முடியும், இவரால எப்படி தடுத்துட முடியும் அப்படின்னு சொல்றதை ஏற்க முடியாது. காரணம் என்னன்னா, தமிழ் மாநிலம் என்பது ஏதோ ஒரு 5 லட்சம் மக்களோ 10 லட்சம் மக்களோ இல்ல ஒரு 1 கோடி மக்களோ 2 கோடி மக்களையோ கொண்ட ஒரு மாநிலம் அல்ல.
இந்தியாவில் இருக்கின்ற மிகப்பெரிய மாநிலங்கள்ல 4வது இடத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான மாநிலம், 8 கோடி மக்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஜனநாயக மாநிலம் தமிழ்நாடு. இந்த மாநிலத்தினுடைய செயல்பாடுகள் வந்து மத்திய அரசை மிகப்பெரிய அளவில் ஆட்டி பார்க்கிறது ஒவ்வொரு தேர்தலின் போதும். தமிழ் மாநிலத்தினுடைய அரசியல் அதிகாரம் வந்துட்டு இந்திய அரசுக்கே ஒரு அச்சத்தை கொடுக்கிறது. அந்த அளவிற்கு மத்தியில் ஆளுகின்ற அரசே தமிழகத்தில் எப்படியாவது நாம் கால் பதித்து விட வேண்டும் என்று மத்தியில் ஆளுகின்ற அரசு ஒவ்வொரு முறையும் தமிழகத்தின் மீது மிகப்பெரிய ஒரு பார்வையை முன்வைத்து அரசியலை நகர்த்துகிறது. அந்த அளவிற்கு வலிமை உள்ள ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருந்து கொண்டு அவ்வளவு பேரை அங்கு கொன்று குவிக்கிறார்கள், நீங்கள் இங்கு நாடகம் நடத்துகிறீர்கள். இதையெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு எப்படி பேசலாங்க, அவர் இறந்தே 5 வருஷத்துக்கு மேல ஆகி போச்சு அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. அவர் இறந்துட்டாரு, அவர் இப்ப இல்லை, அதனால அவர் செஞ்ச குற்றத்தெல்லாம் நம்ம மறந்துடணும், அதனால அவர் செஞ்ச குற்றத்தெல்லாம் நம்ம மறந்துடணும், அதை பத்தி பேசவே கூடாது, மக்களுக்கு சொல்லவே கூடாது. அதையெல்லாம் சொன்னாக்கா கருணாநிதியை இவன் கேவலமா பேசுறான், கருணாநிதியை இவன் தரக்குறைவா பேசுறான், கருணாநிதி என்ன அவ்வளோ பெரிய உத்தமரான்னு கேட்கிறேன் நான். கருணாநிதி என்ன அவ்வளோ பெரிய உத்தமரா? கருணாநிதி மக்களுக்கு செய்த நன்மைகள் 10 விழுக்காடுனா மக்களுக்கு செய்த தீமைகள் 90 விழுக்காடு. அந்த 90 விழுக்காடு தீமையில 80 விழுக்காடு மதுவால் தான் நடக்கிறது. மது என்ற அந்த இரண்டெழுத்து தீமை தமிழ்நாட்டில் நடக்கின்ற ஆயிரக்கணக்கான குற்றங்களுக்கு காரணமாக இது ஒன்று மட்டுமே இருக்கிறது. இதையெல்லாம் எவனும் பேச மாட்டீங்க, பேசுறவெல்லாம் உங்களுக்கு எதிரியா தெரிவான். உண்மையை மட்டும் எவனும் பேசக்கூடாது. திமுக செய்யற அநியாயத்துக்கெல்லாம் தாளம் போட்டுக்கிட்டு பின்னாடி ஜால்ரா தட்டுறவன் தமிழ்நாட்டின் தலைமகன்கள். திமுகவை சார்ந்தவர்கள் செய்கின்ற அநியாயங்களையும் அவர்கள் அடிக்கின்ற கொள்ளைகளையும் குற்றங்களையும் வெளிக்கொண்டு வருகிறவர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் சங்கிகள். தமிழ்நாட்டில் சங்கிகள். வெக்கமில்லையாடா உங்களுக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு? நான் கேட்கிறேன், வெக்கமில்லை உங்களுக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு? தமிழ்நாட்டில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைக்கும் முதன்மை விதையை போட்டது திமுக. ஆட்சி அதிகாரம் ஒன்றை மட்டுமே நீங்கள் நோக்கமாக வைத்து அரசியல் செய்கிறீர்களே தவிர மாநிலத்தின் பிரச்சனைகளோ மக்களின் உரிமைகளையோ எதிர்கால தலைமுறைகளை பற்றிய சிந்தனைகளோ உங்களுக்கு யாருக்குமே எல் முனையளவு கூட கிடையாது. இப்படிப்பட்ட கேவலமான அரசியலை செய்கின்ற இந்த திமுக, நான் ஏற்கனவே பலமுறை சொன்ன மாதிரி சாதி அரசியலை ஊக்குவிப்பது, சாதி பிரச்சனையை உருவாக்குவது, இல்லாத ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து இங்க கிரியேட் பண்ணி மக்களை ஒரு பதற்றத்திற்குள்ளாக்கி இவர்களுடைய வேலை எப்படியாவது மக்களை திசை திருப்பி நமக்கு எதிராக ஒரு சக்தி யாருமே இங்க வெளியே நல்லவர்களாக தெரிந்துவிடக் கூடாது.
தமிழ்நாட்டில் திமுக என்ற ஒரு இயக்கம், அதிமுக என்ற இயக்கம், ஒன்னு நீ இல்ல நானு, நம்ம ரெண்டு பேரை விட்டு மூணாவதா ஒருத்தன் இங்க வரக்கூடாது. அப்படி ஒருவன் இங்கு உருவானால் அவன் மேல என்னவெல்லாம் வன்மத்தை வாரி தெளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வாரி தெளிப்பீங்க. இதுதான் இப்ப தமிழகத்துல அவ்வளவு பெரிய கேவலமான ஒரு அரசியலை கீழ்த்தரமாக செய்து கொண்டிருக்கிறது திமுகவினுடைய ஐடி விங்கு. வெக்கக்கேடு இதெல்லாம், இதெல்லாம் வெக்கக்கேடு. கொள்கை ரீதியாக, கோட்பாடு ரீதியாக நீங்கள் அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆளும் கட்சி நீங்கள் செய்திருக்கின்ற நன்மைகளை சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு கேளுங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற நீங்கள் ஆற்றியிருக்கின்ற சேவைகள் உண்மையிலேயே மக்களுக்கானதாக இருந்தால் அந்த மக்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. ஆனா இப்ப அப்படியா நடக்குது? மக்கள் வாக்களிக்கவே தயாரா இல்லை. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? 1000 தொடங்கி 5000 வரைக்கும் கொடுக்க தயாராயிடுறீங்க. அந்த பணத்தை வாங்கலைன்னா அவங்கள மிரட்டுறீங்க. சப்போஸ் வாங்கிட்டு ஓட்டு போடலைனாலும் போய் மிரட்டுறீங்க. ஏன்னா விக்கிரவாண்டியில் அந்த சம்பவத்தெல்லாம் பார்த்தோம் நம்ம. வாக்களித்து விட்டு வீட்டுக்கு வந்த அந்த நபர்களை அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த வீட்டு முன்னாடி போய் நின்று, நீ வந்துட்டு யாருக்கு ஓட்டு போட்ட, நீ யாருக்கு ஓட்டு போட்டன்னு எனக்கு தெரியும், என்கிட்ட வாங்கின காசை நீ உடனே ரிட்டர்ன் பண்ணு, அப்படி இல்லைனாக்கா நான் உங்களை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்த நீங்கள் அந்த பெற்ற நபர் உங்களுக்கு வாக்களிக்கல அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த மக்களை போய் மிரட்டுறீங்க. இதுதான் காலம் காலமா நடக்குது தமிழ்நாட்டில். இப்படிப்பட்ட கேவலமான கீழ்த்தரமான அரசியலை செய்றீங்க. ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் கிடக்குது. இன்னைக்கு பாரு எத்தனை பேர், 30 மாணவர்களை கஞ்சா வழக்குல கைது செய்திருக்கிறது காவல்துறை. பள்ளியில படிக்கிற மாணவர்கள், மாணவிகள், பெண்கள் உட்பட சிறார்கள் எல்லாருமே இன்றைக்கு மதுவுக்கு அடிமையாயிட்டான். அந்த நிலைக்கு நாட்டையும் மாநிலத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி கொள்ளகார கூட்டம் நீங்க எல்லாம் வந்துட்டு மக்கள் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி நீங்கள் செய்திருக்கின்ற அயோக்கியத்தனத்தை ஒவ்வொரு நாளும் கிழித்து ஒரு நாள் திராவிடம் இல்லாத ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கணும். தமிழன் அன்று தமிழ்நாட்டை ஆளணும். அந்த நிலை வரும் வரைக்கும் என்னை போன்றவர்களின் குரல்கள் கண்டிப்பாக இந்த மண்ணில் ஓயாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான்.
இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.